சொல்லலாம். அப்படி தன்னுடைய அவரெல்லாம் பேச விட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் பேசுவார். அனல் பறக்கும் அந்த பேச்சு. இருந்தாலும் ஐந்து நிமிடங்கள் மட்டும்தான். அந்த ஐந்து நிமிடங்களில் அவர் சிலம்பு சுத்தினாலே பன்னெண்டு மணி நேரம் தொடர்ந்து சுற்றுவார். நேஷனல் அவார்டு வாங்கின குழந்தை சிலம்பாட்டத்திலே பன்னெண்டு மணி நேரம் தொடர்ந்து சுற்றி தேசிய அவார்டு வாங்கின அந்த குழந்தை இப்பொழுது நம் முன்னால் சொல்வேந்தன் மாசாணம் அவர்கள். உனக்கு மைக்கு காணாதியா?
ஐயா
மைக்கை தூக்கி நிப்பாட்டிக்க.
கொடுத்த வாய்ப்பு மட்டும் போதுங்க.
மைக்கு மட்டும்.
கொடுத்த நீங்க வாய்ப்பை கொடுத்தீங்க இல்லையா, அதுலயே மனநிறைவு.
ஆமா சார், எப்படி?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே முத்தமிழே என்று என் தமிழை வணங்கி வாய்ப்பு கொடுத்த நடுவர் ஐயா அவர்களையும் என் அன்புமிக்க என் அணியினரையும் வம்புமிக்க எதிரணியினரையும் பொய் பேசுறேன்னு சொல்லிட்டீங்க ஐயா, இந்த வர்றேன் உங்களுக்கு. அதாவது நடுவர் அவர்களே, மனிதன் மன மன மேன்மை அடைவது கொடுப்பதிலா பெறுவதிலா? கொடுப்பதிலே என்ற தலைப்புல நான் பேச வந்திருக்கிறேன். கொடுப்பதிலே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாலே ஒரு சிறுமி ரத்த தானம் கொடுப்பதை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறாங்க, சொல்றேன் பாருங்க. மனிதா, நீ ஒரு சொட்டு குருதி என ஏளனமாக எண்ணாதே, ஒவ்வொரு சொட்டு குருதியும் ஒரு உயிரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது என்று எழுதினாரே, அது அல்லவா கொடுப்பதில் மேன்மை.
அருமை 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 அருமை.
எதிரணியினரை மறுத்து பேச முடியுமா?
ம்
நடுவரையா அவர்களே, கொடுப்பதினால் ஒருவனுக்கு வாழ்க்கை மட்டுமல்ல, உயிர் உயிர் வாழ்க்கை மட்டுமல்ல, பணம் மட்டுமல்ல, ஒருவனுக்கு உயிரையும் நாங்கள் கொடுக்கின்றோம், அது அல்லவா மேன்மை.
ம் ம் அருமை. ம் ம்
நடுவரையா அவர்களே, அதாவது
இப்போ தாயா எனக்கு கொஞ்சம் எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு.
அன் அன்புமிக்க எதிரணியில் உள்ள பொய்யென்றால் என்னவென்றே தெரியாமல் ஹரிச்சந்திரனை அடையாளம் காட்டி பேச வந்த என் ஐயா அவர்கள் கர்ணனை பற்றி பேசினார்கள்.
ம் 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 ஓ ம்
கர்ணனை பற்றி பேசும் பொழுது அவன் கவச குண்டலத்தை பெற்றான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
அதனால கர்ணனை யாரையும் தூக்கி வச்சு பேசல, நல்லா தெரிஞ்சுக்கணும். எதிரணியினர் ஐயா அவர்களே, என்னடா சின்ன பையன் இப்படி பேசுறானேன்னு நினைக்காதீங்க, நான் இருக்கிறத சொல்றேன், அவ்வளவுதான்.
ம் நீ சின்ன பையனாயா?
ஐயா அவர்களே, இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் நம்மளை நேம் பண்ணிக்கிட்டா தான் ஒரு லெவலுக்கு போக முடியும், இல்லை அப்படின்னா இதான் இருக்கும்.
ஆ சரி. ம்
அதாவது அவன் வணங்கி கர்ணன் என்றால் யார் ஐயா சொல்லுங்க?
கர்ணன்னா யாரா?
கர்ணன்னா யார்? அவரோட குணம் என்ன?
எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் தான். ம்
அது ரைட்டு. இப்ப கர்ணன்ற பேர்ல நிறைய பேர் வர்றாங்க.
மகாபாரதத்தில் கர்ணன் இருந்தான், குந்தி தேவியினுடைய மகன்.
கர்ணன் யாரு? ரைட்டு. அவர் என்ன செய்வாரு?
கேட்கறதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
அவர்தான் நடுவர்களே, எப்போது வேண்டுமானாலும் கொடுத்துக் கொண்டிருப்பான் என்பதும் பெரிய விஷயம் அல்ல.
அவன் வணங்கிய தெய்வமே அவனை தடுத்தது. டே கர்ணா, வந்திருக்கிறவன் உங்ககிட்ட இருந்து எதையோ புடிங்கிட்டு போக போறான், தயவு செய்து எதையும் இழந்துராத அப்படின்னு சொன்னான்.
சபாஸ்.
ஆனா கர்ணன் அந்த இடத்துல என்ன சொன்னான் தெரியுங்களா? கர்ணன் கிட்ட ஒருத்தன் யாசகம் கேட்டு வந்துட்டான், அதனால அவனுக்கு மறுத்த அப்படின்ற பேர் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னுடைய உடம்போடு ஒட்டி இருக்கும் கவச குண்டலத்தை அத்து கொடுத்தான்.
அருமை அருமை.
ஐயா
இறைவனே இறைவனே தடுத்த போதும்.
ஆ இருக்கே அசந்து போயிட்டீங்களே அம்மா அவர்களே.
ஆ.
அடுத்து உங்களுக்கு ஒண்ணு வச்சிருக்கிறேன், வர்றேன்.
ஆ.
அவன் வணங்கிய தெய்வம் ஆரம்பத்தில் அவனிடம் ஆசகம் கேட்டது, ஆரம்பத்தில் அந்த தெய்வம் தடுத்தது. ஆனால் இறுதியில் மரண தருவாயில் அந்த தெய்வமே அவனிடம் யாசகம் கேட்டது.
அருமை
அப்போது கொடுத்தானே, அது அல்லவா கொடுப்பதில் மேன்மை.
தம்பி, அதுல ஒரு விசேஷம் இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
தெய்வம் தடுத்த போதும் கர்ணன் கொடுத்தான். கடைசியில தெய்வமே போய் யாசகம் கேட்டது இல்லையா? அப்படி யாசகம் கேட்கும் பொழுது தெய்வத்தினுடைய கை கீழே இருந்தது, கொடுத்த கர்ணனுடைய கை மேலே இருந்தது. இதுதான் கொடுத்ததுடைய புகழ். அருமை. ஆ
தெரிந்து கொண்டேன் என்ற நடுவர் ஐயா. இன்றொரு தகவல். அடுத்ததாக அம்மா இரண்டு மூன்று எழுத்து ஒரு கவிதை. அம்மா அவர்கள், அம்மா ஒவ்வொரு தாயும் தன்னுடைய குழந்தையை இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்தும் பொழுதும் ஒரு விஷயத்தை மனசுல நினைச்சுக்கிடுவாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, என்னுடைய பெண் பிள்ளையையோ ஆண் பிள்ளையையோ இந்த பூமிக்காக நான் என்ன சொல்றது பணியாற்றுவதற்கும் சேவை செய்வதற்கும் கொடுக்கின்றேன் என்று நினைத்தாலாம். அது அல்லவா கொடுப்பதில் மேன்மை.
அருமை. இதை இதை ஒவ்வொரு பெற்றோரும் நினைக்கணும், சேவைக்காக கொடுக்கிறேன்.
அவளை போல் அதான் நடுவர்கள் நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க நடுவர்களே நினைக்கிறாங்க.
அருமை அருமை அருமை. ஆ
கொடுக்கணும்னு நினைச்சதுனாலதான் அம்மா அப்பா நம்ம கடவுளுக்கு நிகராக நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அருமை.
அதை நீங்க பார்க்கணும்.
ம். அருமை அருமை.
ஐயா சொன்னாங்க பெற்றோர்கள், அதனாலதான் அவங்கள உயர்வுல வச்சு பார்க்கிறோம்.
ம்.
இல்ல, கடவுள் நம்மளுக்கு மேல ஒரு கடவுள் இருக்கிறான், அவன் அம்மா அப்பா மூலயமா வந்தான், அதனாலதான் நம்ம கடவுளை அம்மா அப்பா மூலயமா பார்க்கிறோம்.
அருமை அருமை அருமை.
நடுவரையா அவர்களே, அடுத்ததாக புறநானூற்று தாய் எனக்கு நினைவுக்கு வருகின்றாள்.
ம்.
என்னவென்றால், ஈன்று புறந்தருதல்.